Hi friends, வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, வாழைக்காய் வந்து நம்ம வந்து சீக்கிரமாக வந்து கருத்து போயிடும் இல்லையா, கருக்காமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி பச்சை பசேல் அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் நாள் ஆக போக போக நமக்கு வந்து இந்த மாதிரி கருப்பாக வந்து ஆரம்பிச்சிடும். கருப்பாகவும் ஆகும், அதே டைமில் நமக்கு வந்து உள்ளே வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து சீக்கிரமாக வந்து பழுக்காமல் இருக்கணும், சீக்கிரமாக வந்து கருக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து சீப்பு சீப்பாக நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து தனித்தனியாகவே நீங்கள் வந்து பிச்சிடுங்க. ஒவ்வொரு வாழைக்காவும் நீங்கள் வந்து தனித்தனியாக வச்சுக்கோங்க. எப்படி நம்ம வந்து ஒரு அஞ்சு வாழைக்காய் நாலு வாழைக்காய் அந்த மாதிரி தான் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச எப்படி நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து கருப்பாகும் அப்படின்னா இந்த இடத்துல, அதாவது கீழே வந்து நுனிப்பகுதி சொல்லுவாங்க இல்லையா, இந்த அடிப்பகுதி, அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து காம்பு பகுதி, இதில் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கருக்க ஆரம்பிக்கும். பழுக்கிறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் தான் நமக்கு வந்து இந்த இடத்துல தான் வந்து பழுக்க ஆரம்பிக்கும். ஸோ எந்த மெத்தடில் நம்ம வந்து வாழைக்காய் வந்து வச்சாலும் சீக்கிரமாக கருத்துடும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, கவரில் போட்டு வச்சாலும் சரி, சீக்கிரம் சீக்கிரம் நமக்கு வந்து கருப்பாயிடும். அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அண்டா அந்த மாதிரி எடுக்காதீங்க, இந்த மாதிரி அகலமாக இருக்கணும். ஒரு பக்கெட் பக்கெட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. நான் வந்து டப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி வந்து ஃபில் பண்ணிடுங்க. தண்ணியில் வந்து இந்த வாழைக்காய் வந்து நம்ம போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி போடும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த காம்பு பகுதி நமக்கு வந்து முங்கி இருக்கணும், அதே டைமில் இந்த அடிப்பகுதி நமக்கு வந்து முங்கி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம வந்து இந்த வாழைக்காவை முக்கி போட்டுடலாம். தண்ணியில் போடுறச்ச பார்த்துட்டிங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கருக்காது, அதே டைமில் நமக்கு பழுக்கவும் பழுக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் நமக்கு வந்து இருக்காது. ஆனால் இந்த தண்ணியோட கலர் மட்டும் நமக்கு வந்து ரெண்டு நாளுக்கு ஒருக்க சேஞ்ச் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வாழைக்காய் வந்து கொஞ்சம் வந்து மேலே வளவளன்னு ஆகிடும். தண்ணியிலே இருக்குது இல்லையா, அதனால வளவளன்னு ஆகிடும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்க நம்ம வந்து தண்ணியை மட்டும் மாற்றிட்டே இருந்தால் போதும். தண்ணியை மாற்றிட்டு இந்த மாதிரி வாழைக்காய் வந்து லைட்டாக வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல வாட்டர் இந்த மாதிரி வந்து ஒயிட் வாட்டரில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் கெடாமல் நம்ம வந்து பா பாதுகாத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சீப்பாக இருக்கும்போது நீங்கள் தயவுசெய்து வந்து கழட்டிட்டுங்க. தனித்தனியாக ஒத்த ஒத்தையான வாழைக்காவை போடுங்க, சீப்பாக வந்து நீங்கள் போடாதீங்க. மெயின் வந்து இந்த காம்பு பகுதி முங்கி இருக்கணும், அதே நேரத்தில் நமக்கு வந்து கீழே அடிப்பகுதி நமக்கு வந்து முங்கி இருக்கணும். இந்த மெத்தடில் நம்ம வந்து வாழைக்காய் வந்து சூப்பராக வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரிட்ஜே தேவை கிடையாது. நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு வாழைக்காய் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.